ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்களாக கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் முக்கியமாக பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளின் அடிப்படையின்படி உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியிருந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை கூடிய விரைவில் அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகளெல்லாம் பெற்றுக் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குணம், அவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகரம் அப்படிங்கிறது கடல் வீடு. கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டு இருக்கவோ அப்படியே உங்களுடைய மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பொழுதும் மற்றவர்களிடம் புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டே இருப்பாங்களாம். சோர்வு எதுக்குமே அடைய மாட்டாங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து அதிலிருந்து மறுபடியும் மீண்டெழுந்து நிறைய விதமான விஷயத்தை நிகழ்த்தி கொடுப்பாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் என்பதால் மனித நேயத்தோடு செயல்பட விருப்பமுடையவங்களாக இருப்பீங்க. ரொம்பவே நேர்மையானவங்களாகவும் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு சனி அதிபதி அப்படிங்கிறதுனால அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் கூட திடீரென்று ஏற்படும் செலவுக்காக பணத்தை செலவிடுவீங்க. மேலும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்களாகவே உங்களுக்கு இருக்கக்கூடும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏழாவது இடத்திற்கு அதிபதியாக சந்திரன் வராரு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்பவே கலரசனை மிக்கவர்களாக இருப்பாங்க. உங்களை விடவே நிதானமாக யோசித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களின் வேகமான செயல்பாடுகளை விவேகத்தோடு சமாளிப்பாங்க. வாக்கு சாதுர்த்தியம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 10வது இடத்திற்கு சுக்கிர பகவான் வருவதனால உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் அவர் நடத்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மேன்மைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அமைதியானவங்க. அமைதியாக இருந்துட்டு நிறைய விதமான காரியங்களை சாதித்து வெற்றியும் பெறுவாங்க. இவங்க அப்படி சாதிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இவங்க அமைதியாக இருக்கிறதுக்கும் அவங்க செய்யக்கூடிய விஷயத்திற்கும் சம்மந்தமே இல்லாத இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ஈஸியாக செஞ்சு முடித்து அதில் வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தாம்பட்ட சந்தோஷத்தை மற்றவங்களும் படணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விதமான அறிவுரைகளை மற்றவங்களுக்கு இவங்க வந்து சொல்லுவாங்க. இவங்க சொல்படி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்கள் விஷயத்தில் பாதி விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மட்டும் சந்தோஷம் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக காணப்படணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே இவங்களை சுற்றி நல்லவங்களாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான மாற்றங்களை இந்த மே மாதம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை மகர ராசி அன்பர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியில் வந்து மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தனவாக குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வலம் வருது. அதே போல் கிரக மாற்றங்கள்லாம் என்னென்ன தேதியில் நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா 11/5/2025 அன்று குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. மேலும் 14/5/2025 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 16/5/2025 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. மேலும் 31/5/2025 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு அனைவரிடமும் பழகக்கூடிய குணமுடைய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்திலேயே காரியங்கள் தடைகள் உண்டாகி நீங்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமான பலன் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் மனக்கவலைகள் நீங்கி தெளிவு உண்டாகும். எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயரக்கூடும். சூரியன் சுக்கிரன் சஞ்சலத்தால் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நன்கு நடந்து முடியும். புதிய நண்பர்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக கிடைப்பாங்க. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மைகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷகரமான நிலைகள் உண்டாகுங்க. மேலும் பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். பெண்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனை கிடைக்கும். இழுப்பறையாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். மாணவர்களுக்கு தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற நன்கு படிக்க வேண்டிய காலமாக அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் சக மாணவர்களின் ஆதரவு கிடைக்கும். மேலும் உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெயர் வாங்குவீங்க. இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய பெற்றோர்களையும் சந்தோஷமாக பார்த்துக்குவீங்க. மூலதானத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில் சற்று கவனமோடு செயல்படுவது நல்லது. அதனை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையில் சேர்ந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் துறைகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. பிற மொழி பேசுபவர்கள் மூலமாக நிறைய விதமான உதவிகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. மேலும் அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நிலைமை அனைத்துமே மாறப்போகுது. நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்வீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. பணியில் இருக்கக்கூடியவங்க நிறைய விதமான முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் பெறுவாங்க. மேலும் பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியபவர்களுக்கு நற்பலன்கள் நிறையவே கிடைக்க போகுது. பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருப்பவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த விஷயங்கள் அனைத்துமே கைக்கூடி வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மாதத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி தோறும் முருகப்பெருமானை வணங்கி வர குடும்பத்தில் சுபிக்ஷம் கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சுலபமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை மகர ராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் சஷ்டி தோறும் முருகப்பெருமானை நினைத்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் நல்ல ஒரு மாற்றத்தையும் வாழ்க்கையையும் கொடுப்பாரு. மேலும் உங்களுக்கு மகர ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நல்ல விதமான மாற்றத்தை அந்த முருகப்பெருமான் கொடுப்பாரு.
மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 6, 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 1, 27, 28 அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் இந்த மே மாதம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் முழுசாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.